எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா New Holland நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மட்டும் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை தரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் முன்காமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம வீடியோவாக போடலாம். இந்த நாற்பத்தேழு பத்து டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. மேனுஃபேக்சரு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாங்க. இந்த வருஷம் தாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு அனைத்தும் உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேறு ரொட்டேட்ரு ஓடாத வண்டிங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான வண்டி. எக்ஸ்ட்ரா அப்படின்ற உங்களுக்கு பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. அப்படி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் நாற்பத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டரில் உங்களுக்கு ஸ்பெஷல் ஃபீச்சர் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு power steering, double clutch, dual P T O, seven type of P T O available இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு செட்டில் ஷிஃப்ட் கீர் ஆப்ஷன் இருக்குங்க. பேலர் யூசேஜுக்கு, ரொட்டேட் யூசேஜுக்கெல்லாம் நல்லா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. டயர் பயன்படுத்த உங்களுக்கு பதினாலு சைஸ் டயருங்க. நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போகலாம்.